வணக்கம் and welcome to Dhanalakshmi vlog. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நைட்டு டிஃபனுக்கு வந்து சப்பாத்தி சப்பாத்தியும் ஒயிட் சன்னா மசாலா கிரேவி. இதை வந்து உருளைக்கிழங்கு மசாலாவோட ரொம்ப சீக்கிரமாக செஞ்சிடலாம். இதை ஊற வைக்கிறதுக்கு மட்டும்தான் டைம் எடுக்கும். கொஞ்சம் முன்னாடியே ஒரு மூணு மணி நேரம் அப்படி ஊற வச்சிடலாம். குறைஞ்சபட்சம் ஒரு மூணு மணி நேரம் ஊற வச்சா நல்லது. இல்லை ஊற வைக்கிறதுக்கு மட்டும்தான் டைம், மற்றபடி ரொம்ப சீக்கிரமாக ஒரு பத்து நிமிஷத்தில் செஞ்சிடலாம். வெங்காயம் இப்போ இந்த கிரேவியை சட்டு புட்டுன்னு ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளே எப்படி குயிக்காக பண்ணுறது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ. ரொம்ப சின்ன வீடியோ, வாங்க பார்க்கலாம். இப்போ இதை வந்து நான் வந்து வேக வச்சு எடுத்துக்கிறேன். நல்லா ஒரு நாலஞ்சு விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கிறேன். இதை ஒரு கழுவு கழுவிட்டு தண்ணி வந்து கடலைக்கு மேலே தண்ணி வச்சு இப்போ மூடி போட்டு ஒரு நாலஞ்சு விசில் விடலாம். இது வந்து குக்கரில் போட்டாச்சு. கொஞ்சமாக தேவையான அளவு உப்பு போட்டுட்டு மூடி போட்டு வேக வச்சிடலாம். கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். தாளிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா சீரகம், அதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்குனது, வெங்காயம் நல்லா வணங்கிருச்சு. இப்போது இஞ்சி பூண்டு பட்டை கிராம்பு இதெல்லாம் கரம் மசாலா இதிலே சேர்த்து அரைச்சிட்டேன். இப்போ தக்காளி போட்டுக்கிறேன். இப்போ இது கூடயே பார்த்தீங்கன்னா வர மசாலா தூள் எல்லாம் போட்டுக்கலாம். இது பார்த்தீங்கன்னா சன்னா மசாலா, அதை வாங்கி போட்டுக்கலாம். மிளகாத்தூள், மல்லித்தூள், அப்புறம் மஞ்சத்தூள். தக்காளி வந்து நல்லா மசிகிற அளவுக்கு வணக்கிக்கலாம். இப்போ தக்காளி நல்லா வணங்கிருச்சு. நான் வேக வச்ச கடலையை சேர்த்திக்கிறேன். நான் மூணு பேர்த்துக்கு செய்யறதுனால தேங்காய் சேர்த்துல. இப்போ இந்த கடலையை வடித்த தண்ணியை ஊற்றிக்கிறேன்.
உப்பு கொஞ்சம் போட்டுட்டு மூடி போட்டு நான் இந்த மசாலாலாம் நல்லா கடலையில் பிடிக்கிற பிடிக்கட்டும். இப்போ தீயை கம்மியில் வச்சு மூடி வச்சிடலாம். இப்போ பத்து நிமிஷம் ஆச்சு. இது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். மூடி திறந்து
இங்க வந்து இந்த வேலையெல்லாம் செய்யும்போது எனக்கு கத்திரிக்காய் ஃபீல் ஆச்சுங்க. இங்க
நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு நல்லா கடலையெல்லாம் மசாலா கூட சேர்ந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ இறக்கும் போது கஸ்தூரி மேத்தி போடணும். மல்லித்தழை தூவி இறக்க போகிறேன். மனம் சூப்பராக இருக்குது. சிக்கன் குழம்பு வாசம் வருது. கஸ்தூரி மேத்தி இருந்தால் அதுவும் போடணும். என்கிட்ட கஸ்தூரி மேத்தி தீந்தனால நான் வெறும் கொத்தமல்லி தழை மட்டும் போடுறேன். அப்படி போட்டாலும் பரவாயில்ல, இல்லை கஸ்தூரி மேத்தி இருந்ததுன்னா போடலாம். இப்போ கிரேவி ரெடி ஆச்சு. சப்பாத்தி போட்டு எடுத்துடலாம். Chapati chana masala gravy ready. Gravy பாருங்கள், சூப்பராக இருக்குது. கலரு கலர்ஃபுல்லாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். இது பார்த்திங்கன்னா வெங்காயம், இது கூட தக்காளி போட்டுக்கலாம். நான் தக்காளி போடல. இது வந்து வெங்காயம், கொத்தமல்லி, மிளகாத்தூள், உப்பு போட்டிருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா பச்சை மிளகா சுட்டு எடுத்திருக்கேன். இது கூட வச்சு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும்.
ये देखो, मोदी जी की पीएम इक्कीस से चौबीस साल की एक कंपनियों में मिलेगी बारह महीने की इंटर्नशिप्स और हर महीने पांच हजार रुपए भी, साथ ही छह हजार रुपए का वन टाइम ग्रांट भी।
இப்போ டேஸ்ட் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். கொஞ்சமாக வெங்காயம் எடுத்துக்கேன். சன்னா மசாலா கிரேவியும் கொஞ்சம் சன்னா.
काबिलियत को अनुभव से जोड़ेगी पीएम इंटर्नशिप स्कीम। विजिट करें P M internship dot M C A dot G O V dot in या डायल करें toll free number one eight double zero double one six zero nine zero. இந்த டிஷ்ல சொல்லுங்க. அதுல போட்டுக்கிற மசாலா
சூப்பராக இருக்குது, சொல்ல வார்த்தைகளே இல்லை. சூப்பராக இருக்குது.
புளிப்பு ஜாஸ்தியா தெரியுது. So you told me vegetable இதுல மட்டும் டொமேட்டோ டாமினேஷன் இருக்கு.
chicken gravy மாதிரி இருக்குது.
அதனால கொஞ்சம் புளிப்பு actually. But the gravy consistency, the gravy texture played together is total சாப்பாடு
இந்த பச்சை வெங்காயம், இந்த பச்சை மிளகா, அது வந்து இந்த கிரேவி கூட தொட்டு சாப்பிடும்போது டேஸ்ட் வேறு மாதிரி இருக்குது. நான் வந்து இது ஒரு மூணு பேர்த்துக்கு செஞ்சுருக்கேன். அதனால் எதுவுமே அரைச்சி ஊற்றலை. கொஞ்சம் நிறையா வேணும் அப்படின்னா, இன்னும் திக்கான கிரேவி வேணும் அப்படின்னா இந்த கடலையை வந்து அரைச்சி சேர்த்திக்கலாம். சமைக்க தெரியாதவங்க, புதுசாக சம் செய்கிறவங்க, அதுக்கப்புறம் பார்த்தா பேச்சுலர்ஸு, அவங்களாம் இந்த கிரேவியை குயிக்காக ரெடி பண்ணிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம் இன்னொரு ரெசிபியோட. அது வரைக்கும் பாய்.